செயலாளர் திரு தீனேஜ்குமார் அகே சவர்களை அன்போடு அழைக்கின்றோம் காவல்துறை

பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களால் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்படுகிறது தலைமையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்று போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டு போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாடு மூலம்

நன்றியை தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் இன்று ஊரிசு கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு இந்த தொன்மை வாய்ந்த கல்லூரி வளாகத்தில் உங்கள் இந்த உறுதிமொழி என்பது வெறும் வார்த்தைகளால் உதடு அளவில் மட்டும் இருக்கக்கூடாது இந்த உறுதிமொழி என்பது உள்ள அளவில் இருக்கணும் இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு கோடை பொருளை பற்றின ஒரு விழிப்புணர்வு என்பது பதினெட்டு பேர் ஒரு கேங் அவங்களுக்கு மூவாயிரம் மாத்திரைகளை நாங்கள் கைப்பற்றினோம் ஒரு மாத்திரையை ஏறத்தால் ஐநூறு ரூபாய்க்கு நிற்கின்றார்கள் இதனால் பழைய பல இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது போதை மிகப்பெரிய கொடூரமான விஷயம் என்ன உங்களுடைய சென்ட்ரல் நர்வல் சிஸ்டத்தை அது பாதிக்கும் உங்களுடைய சென்ட்ரல் நர்வல் சிஸ்டத்தை பாதிப்பாக்கவே அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போயிடும் அதனால உங்களுடைய குடும்பமே நீங்கள் சார்ந்திருக்கூடிய பெற்றோர்களே கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியில்

அவர் பத்து அவருக்கு பர்மா யோகி செல்வா الاستاذ இناس இங்க வந்து கோடவுல வெக்க てるயா நம்ம மேகவாதே பேதி போடிக்கான யோகி வந்து பாத்து てるங்க தொடர்ந்து வந்தன அவர் பேச てるங்க மேடம் மேடம் ஒரு நிமிஷம் முன்னாடி வந்து பாருங்க அவர் இந்த ஆக்ரி இங்க பார்மா कोना बोदी कोना का ये बाहर खड़ा और शक्तिया और बात है एज भी साथियों भी मिशन सी तरफ का इबुलिका कोई प्रोग्राम सर हाजिर है